என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் சங்கீதம் நூற்று முப்பத்தி மூன்று மூன்றிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லுகிறது? அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும், பாருங்க வசனத்தை இப்படி கவனமாய் வாசிக்கணும். கர்த்தர் என்ன ஆசீர் ஆசீர்வாதம் எப்படி கொடுக்குறாரு? என்றென்றைக்கு, இன்னைக்கு கொடுத்து நாளைக்கு இல்லைன்றது கிடையாது. அது மனுஷன் ஆசீர்வதிப்பா அப்படி. ஆனால் கர்த்தர் என்ன செய்வார்? என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். இந்த ஜீவன் பாருங்க ரொம்ப முக்கியம். இந்த ஜீவன் வந்து கிறிஸ்துவுடைய ஜீவன் நமக்குள்ளே பெருகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷம், சமாதானம், தேவனுடைய ஆசீர்வாதம் பெருகும். இதை அறியாமல் தான் அநேகர் ஜீவனற்றவர்களாய் பொய் சொல்லுகிறது, ஏமாற்றுகிறது, திருடுகிறது, ஜீவனற்றவர்களாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இழந்து இந்த உலகத்தில் வாழ்கிறார். நம்முடைய வாழ்க்கையை சற்று யோசித்து பார்ப்போமா? நாம் எப்படி இருக்கிறோம்? ஆசீர்வாதத்தை ஆண்டவர்கிட்ட பெற்றிருக்கிறோமா? அவர் அளிக்கிற ஜீவனை பெற்றிருக்கிறோமா? நித்திய ஜீவனுக்கு நேராக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா இல்லையா? இது ரெண்டு தான், ஒன்று இல்லை ரெண்டு தான். இதுக்கு நடுவில் ஒன்று கிடையாது. ஆகவே இந்த ஜீவனை எப்படி பெற்றுக்கொள்வது? பாருங்கள், ஆபிரகாமை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆபிரகாம் எப்படி இருந்தானா, ஆண்டவர் என்ன செய்தார்? ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் வாசித்தீங்களா? ஆண்டவர் அவனுக்கு சொல்லுகிறார் பாருங்க, ஆபிரகாமே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன். என்ன அருமையான ஆசீர்வாதம்! இது உங்களுக்குன்னு எடுத்துக்கங்க, ஆபிரகாமுக்கு இல்லை, உங்களுக்குன்னு இன்னைக்கு எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள்கிட்ட பேசுகிறார், உங்கள் உங்களோட பேரை சொல்லி சொல்கிறார் ஆண்டவர், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன். குழந்தை இல்லையா? இந்த ஆசீர்வாதத்தை கேளுங்க. நான் என்னுடைய வாழ்க்கையில் அப்படி தான் செய்வேன். என்ன இல்லையோ, என்ன தேவையோ அந்த வசனத்தை பிடிச்சி அதற்கேற்றாற் போல் வசனத்தை பிடித்து, ஆண்டவரே நீ இப்படி சொல்லி இருக்கிறீர், எனக்கு செய்யும், பலவீனத்தில் பலன் தருவார்ன்ற வசனத்தை சொல்லி கேளுங்க. அதே போல் ஆசீர்வாதம் வேணுமானால் குழந்தை இல்லைன்னா இந்த வசனத்தை சொல்லுங்க, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருகவே பெருக பண்ணுவேன். ஏன் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க மாட்டார்? கொடுப்பார். அவருக்கு பிரியமாய் வாழ அர்ப்பணிப்பீர்களா? அப்புறம் பாருங்க இன்னொரு காரியம், ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறில் யாக்கோபு என்ற பக்தன் சொல்லுகிறான், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, தனிமையில் க கவலைப்படுறான், என்ன ஆக போகுதோ என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் ஆண்டவரை பார்த்து முழங்கால் படியிட்டு கேட்குறான், நீர் தெய்வம், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விட விடமாட்டேன். பிடிச்சிக்கிட்டான் கெட்டியா. இதுதாங்க நீங்கள் நம்ம செய்யணும். கஷ்டமான சூழ்நிலையில் அங்கே போகிறோம் அங்கே போகிறோம், என்ன ஆகுது, அழுகிறோம், கூக்குரல் எடுக்கிறோம், ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆனால் தேவ சந்நிதியில் போய், ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன், பிடிச்சுங்க, கெட்டியாக பிடிங்க.
மணிக்கணக்கானாலும் பிடிங்க, விடாதீங்க. ஆண்டவர் என்ன செய்வார்? அவனுக்கு பாருங்க, பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். அந்த பகுதியை வாசித்து பாருங்க. அதே போன்ற ஆசீர்வாதத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆசீர்வாதம், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே வேதனையை கூட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது நாம் பெற்றுக்கொள்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் இன்னும் ஆண்டவரே ஆபிரகாமை போல உம்மை பற்றி கொள்ளாமல் இருக்கிறார்களோ, நீரே என் தேவன் என்று தாவீதை போல் சொல்லாமல் இருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாரையும் நீர் அறிவீரப்பா. அவருடைய இருதயங்களை திருப்பும், தலைகளை மாற்றும். உம்மை தேடுகிற, உம்மை நேசிக்கிற, உம்மை பின்பற்றுகிற மகளாக மகனாக மாற்றும் ஆண்டவரே. உம்மை அறிகிற அறிவினால் நிரப்பும். அதே போல கஷ்டமான சூழ்நிலையிலே இல்லாமை, நெருக்கம் போன்ற சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உம்மை பற்றி கொள்ள, உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள கிருபை தார், கற்றுத்தாரும் ஆண்டவரே. அதன் மூலமாய் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை நிறைவாய் கொடும், இல்லாதவைகளையெல்லாம் இருக்கிறவைகளாக மாற்றும். நீர் அப்படி செய்கிறபடியால் உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.